வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க சார்.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது சார். அதாவது ஈஸியா மெத்தடாலஜிக்கலா ரொம்ப புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸி சார்.
Okay sir.
புரிஞ்சுக்க வரைக்கும் கஷ்டமா இருக்கு சார்.
Okay sir.
புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப சிம்பிளா 2-3 ஸ்டெப்லயே அந்த சம்மந்தப்பட்ட பாவம் எல்லாத்தையும் பதில் சொல்லலாம் சார்.
Okay.
ஆயுள் பாகமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி சார்.
ம் ம்
அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது தான் கொஞ்சம் நல்லா தரவு பண்ணணும் சார். 1க்கு 4 முறை.
Okay sir.
ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது sir.
Okay sir, thank you.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது sir. Thank you.
Okay sir.
Sir, வகுப்பு எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது சார். நான் ஒரு தொழில்முறை அஸ்ட்ராலஜருங்கிறதுனால இது எனக்கு ரொம்ப அந்த கிளைண்ட்டுக்கு வந்து பர்ஃபெக்டா எடுத்து கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க சார். சார், இதே மாதிரி நீங்க வாஸ்து கிளாஸ் இந்த மாதிரி வேற ஏதாச்சும் இன்னும் கண்டக்ட் பண்றீங்களான்னு தெரிஞ்சு.
Okay sir. Vastu class live class, offline class போட்டிருக்கேன்.
ஓகேங்க சார்.
வர்ற நெக்ஸ்ட் 14, 15 சென்னை ஆசா நிவாஸ்ல வாஸ்து கிளாஸ் போடலாம். ஆன்லைன் லைவ் கிளாஸ்,
ஓகேங்க சார்.
நேரடி வகுப்பு.
ஓகேங்க சார்.
சென்னையில் இருக்கிறவங்க, அது பக்கத்தில் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். ஃபியூச்சர்ல ஆன்லைன் கிளாஸும் வருங்க.
ஷூர் சார். ஏன்னா நாங்க இது இந்த நாடி வகுப்பு எல்லாமே முடிச்சிட்டோம் சார். இதுவும் படிச்சிட்டோம்.
ஓகே
இன்னும் ஜாமக்கோளும் இதா இருக்குங்க சார். அதான் இன்னும் வேற நடத்துறீங்களா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இது பண்ணோம் சார்.
ஓகே. வாஸ்து வருங்க சார்.
ஓகேங்க சார். Thank you sir.
வாஸ்து வரும். அது இன்னும் எக்ஸலண்டா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ப்ராக்டிக்கலா பயன்படுத்துற மாதிரி இருக்கும்.
Sure sir.
Okay sir. Okay sir.
Sir, ஜாமக்கோல் எப்போ வரும் sir மறுபடியும் கிளாஸ்?
Thank you so much.
ஜாமக்கோல் இப்போ போயிட்டு இருக்கு சார். இப்போ போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு சார். நெக்ஸ்ட் எப்போ போடுவீங்க சார்? 2 மாதம் ஆகுது சார்.
நெக்ஸ்ட் வந்து அக்டோபர்ல வரும் சார்.
சரி சார், ஏற்கனவே படிச்சிருக்கேன் சார். மறுபடியும் ஒரு முறை படிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை சார்.
ஓகே, படிக்கலாம் சார், படிச்சுக்கலாம் சார்.
Okay sir.
Okay, நெக்ஸ்ட்டுங்க.
Sir வணக்கம் சார். சார் எனக்கு இந்த கிளாஸ் வந்து புரியுதுங்க சார்.
வணக்கங்க.
பட் என்னன்னா நிறைய கேள்விகள் சார். எனக்கு நாடி படிக்காம நான் இது வந்ததுனால என்னால சட்டுன்னு அதை தொடர்பு படுத்த முடியல.
ஓகேங்க.
கொஞ்சம் லேட் ஆகுது.
ஓகேங்க.
ஜாதகம் போட்டு மறுபடியும் கண்டினியூவா ஒரு 5-6 டைம் பார்த்து பார்த்து தான் கண்டினியூ பண்ண முடியுதுங்க சார்.
ஓகேங்கம்மா. ஓகே
பட் பலன் எடுக்கும் போது இப்ப நான் பலன் சொல்லும் போதே ஓகே இப்படி இருக்கிறதுனால இப்படிதான் இருக்கு அப்படிங்கறது கோச்சாரத்தோட நீங்க கனெக்ட் பண்ணி சொல்றது புரியுதுங்க சார்.
ஓகே ஓகே
ஸோ
ஓகேங்கம்மா. Okay okay Okay.
thank you sir.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா. வேற அடுத்ததுங்க.
சார் வணக்கங்க சார்.
வணக்கங்கம்மா.
இது செகண்ட் டைம் அட்டெண்ட் பண்றேங்க சார்.
ஓகேங்கம்மா.
எனக்கு ஃபர்ஸ்ட்ல அட்டெண்ட் பண்ணிட்டு வந்த இதுலயே நான் கிளையண்ட்ஸ் கிட்ட பேசினது, நிறைய வேணான்னு சொன்னது.
ஓகேங்க.
ஆ கடைசியா பெங்களூர்ல இருந்து ஒரு கிளையண்ட் என்கிட்ட பார்த்துருந்தாங்க சார், ஒரு 2 மந்த்ஸ் பேக்.
ஓகேங்க. ஓகேங்க.
அப்போ அதுக்கு பொருத்தமும் நான் தான் பார்த்து குடுத்தேங்க.
ஓகேங்க.
நான் சொன்ன மாதிரி காம்பினேஷன்லயே அவங்களுக்கு பொண்ணு அமைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு feedback கூட குடுத்துருந்தாங்க சார். அது உங்களுக்கு நான் ஷேர்
ஓகே. ஆ ஓகே.
அது நம்பர்ல இருந்ததுனால
பார்த்தேன், கேள்வி பார்த்தேன்.
அப்போ இதெல்லாமே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் குடுக்குதுங்க சார். அதாவது மத்த இடங்கள்ல பொருத்தி அவங்க லைஃப்ல ஃபெயிலியர் ஆகி இப்ப கொண்டு வராங்க சார். இப்போ ஜாதகம் பார்க்க வரும்போது வரதுல 100ல 50 ஜாதகம் வந்துட்டு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
ஓகேங்க.
ம். இப்ப எங்கனால சேர்ந்து டிராவல் பண்ண முடியலன்னு ஒண்ணு பொண்ண பையன் ப்ளேம் பண்ணியோ, பையன பொண்ணு ப்ளேம் பண்ணியோ வருதுங்க.
ஓகேங்க.
அப்போ என்ன ரீசன் அப்படிங்கிறத நம்மளால எடுத்து குடுக்க முடியுதுங்க சார். கொஞ்சம் கைட் பண்ண முடியுது. அடுத்து நான் குடுக்குற மேட்சிங் வந்து இந்த தவறுகள் இல்லாம பெட்டரா பண்ணி குடுக்கறதுக்கு பெரிய இருக்குங்க சார்.
ஓகேங்க. ஓகே.
இந்த
ஓகே, ஓகேங்கம்மா. ஓகே, சூப்பர்ங்கம்மா.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுங்க சார்.
ஓகேங்கம்மா. ஓகேங்கம்மா. வாழ்த்துக்கள்மா.
வாஸ்து கிளாஸ் கோயம்புத்தூர்ல தான் ஃபர்ஸ்ட் லைன். ஏன்னா அன்னைக்கு நேர்ல படிக்கும்போதும் கேட்டிருந்தோங்க சார்.
ஓகே, ஓகே. வருங்க. வரும், வரும்.
கோயம்புத்தூர்ல தான் ஃபர்ஸ்ட் போடுவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க சார். இது கொஞ்சம் டிசப்பாயிண்டடா தாங்க சார் இருக்கு.
ஓகே.
சென்னையில ஃபர்ஸ்ட்
ஓகே, ஓகே. ஓகேங்க. ஓகே.
எப்பங்க சார் இதுல போடுவீங்க?
14, 15 சென்னை.
சரிங்க சார். இப்போ கோயம்புத்தூர்லங்க சார் லைவ்ல போடுறீங்க?
ஒரு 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 மாசம் கேப்ல வரும்.
அப்படிங்களா? ஓகேங்க சார்.
ஓகே.
கிளாஸ்க்காக வெயிட் பண்றேங்க sir. Thank you sir.
Okay, ஓகேம்மா. கண்டிப்பாங்கம்மா. Okay, okay, okay. வாழ்த்துக்கள்ங்க. வேற sir?
Thank you sir.
வேற?
சார் வணக்கம் சார். இப்போ நான் ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜர்லாம் கிடையாது. ஆனா பேசிக்ஸ் படிச்சிருக்கேன்.
ஓகே.
உங்க நாடி படி அந்த கேரக்டர் அனாலிசிஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு சார்.
ஓகேங்க.
அது நான் நிறைய ஜாதகம் வச்சிருக்கேன்.
ஓகே.
அது எல்லாம் பொருத்தி பார்க்கும்போது ரொம்ப கரெக்டா வருது.
ஓகேங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது சார் கிளாஸ் எல்லாம்.
ஓகே. ஓகேங்கம்மா. ஓகேங்கம்மா.
ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப்பா படிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா புரிதல் இருக்கும். ஏன்னா நான் ப்ரொஃபஷனல் கிடையாது, இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகேம்மா. ஓகேம்மா.
ரொம்ப thanks sir. நல்லா இருந்தது சார்.
ஓகேங்கம்மா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இங்க கோயம்புத்தூர்ல கிளாஸ் நடந்தனா எங்க சார் நடத்துவீங்க?
நம்ம ஆபீஸ்ல தாங்க மேடம்.
ஆபீஸ் சரவணம்பட்டி இல்லைங்களா?
சரவணம்பட்டியில.
ஓகேங்க சார், தேங்க்யூங்க sir.
Okay, welcome, welcome.
ஓகேங்க.
Okay, okay. வேற சார்?
சார் வணக்கங்க சார். சார் கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுங்க சார்.
வணக்கம், சொல்லுங்க சார்.
நான் இது செகண்ட் டைம் அட்டன் பண்றேங்க.
ஓகே. ஓகேங்க சார். ஓகேங்க.
ஒவ்வொரு டைமும் புது புது அனுபவங்கள் இருக்கு சார்.
Okay.
இப்போ நம்மளுக்கு வந்து திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு.
Okay.
ரொம்ப கிளைண்ட்டுக்கிட்டே ஒரு நல்ல ஒரு வேல்யூவான ஒரு கிரெடிட் கிடைக்குதுங்க சார். அதெல்லாமே உங்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப சிறப்பா இருக்குங்க சார்.
Okay, okay. Okay.
விரைவில் வாஸ்து கிளாஸுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குங்க சார் கோயம்புத்தூர்ல.
Okay, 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 ஓகேங்க. சீக்கிரமா போடலாம்.
Thank you sir. Thank you sir.
Okay sir.
Thank you.
வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள் சார்.